நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? விஸ்வாச வருடம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுத்துருமா? நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களில் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருமானா? உறுதியாக இந்த வருடத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உண்டு. துலாம் ராசி நேயர்களில் இரட்டிப்பான லாபத்தை பெற போகிறீங்க. இரட்டிப்புன்னா எப்படின்னா, கிரகங்கள் உங்களுக்கு வலிமையான நிலையில் இருக்கிறதுனால, சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் உறுதியாக அடுத்த கட்ட நகரை நோக்கி பயணிக்க போகிறீங்க. உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரனே ஃபஸ்ட்டு இந்த வருடம் ஆரம்பத்திலேயே நடைபயணம் தொடங்குகிறார். இந்த அமைப்பானது உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்குங்கிறத இன்டிமேஷன் பண்ணுது. மூத்த சகோதரர்கள் உங்களை விட மூத்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட உயர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் வந்தாலும், கிரக ரீதியாக பதினொன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கனால உங்களுடைய மூத்த நபர்களில் யார் சரியான நபர்கள்ங்கிறத தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயந்தான் உங்கள் கையில் இருக்குது. அது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அல்லது கூட பிறந்த உறவுகள் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணால் ரெண்டு பார்வையும் வச்சுக்கணும். ஒன்று, இவங்க நமக்கு நம்ம நல்லவங்க, நல்ல விஷயம் மட்டும் தான் செய்வாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒன்று வச்சுக்கணும். இன்னொன்று, இவங்க எது நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, இவங்க மூலமாக நமக்கு ஏதாவது மிஸ்யூஸ் ஏற்படுதா அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும். ஸோ வீடியோவில் ஃபில்ட்ரு பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் நேரடியாகவே ஒரு ஒரு கூட உள்ள நபர்களை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த நம்ம சனி பயிற்சியும் அதான் சொன்னோம், குரு பயிற்சியும் அதான் சொன்னோம், ராகுகேது பயிற்சியிலையும் அதான் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுலையும் சொல்லுவது என்னென்னா, உங்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண் குழந்தைக்காக ரொம்ப நாளாக காத்திருக்கோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் குழந்தை பாக்கியத்தில் பெண் குழந்தை கூட கிடச்சிருச்சு, ஆண் குழந்தை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உள்ளது.
ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாத்தா வழி சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பாட்டி வழி சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் கிரக ரீதியாக மாற்றங்கள் உண்டாக போகிறது. ஆனால் நீங்கள் அதை எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுடைய சொத்துக்கோ மற்றவங்களுடைய விஷயங்களுக்கோ நீங்கள் எப்பவுமே எதிர்பார்க்குற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட கிடையாது. நீங்கள் நினச்சா உங்கள் நே நீதி நேர்மை கடமைப்பட்டு நீங்கள் கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. ஸோ மற்றவங்க உங்களை தவறாக பேசினா கூட நீங்கள் தவறாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அவன் வஞ்சிட்டு போகிறான், அவன் தலையெழுத்து அவன் வஞ்சிட்டு போகிறான், நம்ம கேட்கணுன்ருக்கு கேட்டோம், நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட விட்டு கொடுத்து போகக்கூடிய எண்ணம் செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இவ்வளோ நல்ல தன்மையான கொண்ட உங்களுக்கு கிரக ரீதியாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கும் சூரிய பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி எங்கே அமர்ந்திருக்கார் வந்து பார்த்திங்கன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று கருதப்படுகின்ற சூரிய பகவான் ராசிக்கு ஏழில் உட்காந்துருக்கார். அப்போ ஏழில் சூரியன் உட்காந்து ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஆறில் உட்காந்துருக்கனால அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கும்போது வெற்றி உண்டு. அரசாங்க பணி அமர்வதற்கான வாய்ப்புகள் கிரகநிலையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. சூரியன் ஏழில் அமர்ந்தனால திருமண விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி எடுக்கீங்கன்னா முடிஞ்சளவு ரொம்ப கேரிங்காக முயற்சி எடுங்க. ஜாதக ரீதியாக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முதல்ல ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம் மட்டும் என்ன பண்ணுங்கள், ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப மெயினாக கவனமாக பார்த்து முடித்தா நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு மட்டும் முடிச்சிடக்கூடாது. இன்னா குடும்பம், அந்த குடும்பம், இந்த குடும்பம், எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஜாதகம் பொருந்தணும், ஃபேமிலி கேரக்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பிள்ளை பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ யாராக இருந்தாலும் சரி கேரக்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அப்படி இருந்து விட்டால் உறுதியாக திருமணம் முடிப்பதற்கான யோகங்கள் ஜாதக அமைப்பு ரீதியாக இருக்கின்றன. இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இருக்கும்போது நீசபங்கம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னா, கடன் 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 சுமை கடன் சுமை கடன் சுமை. இந்த கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சித்திரை மாதத்திலேருந்து கடன் சுமையிலிருந்து படிப்படியாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் துலாம் ராசிக்காரங்க யாராச்சும் உறுதியாக அவங்க கூட வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களான பரணி நட்சத்திரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம், அடுத்து பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களை உடன் வைத்துக் கொள்வது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ முடிஞ்சளவு பரணியை விட உங்களுக்கு சிம்மமும் தனுசும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை, தனுசு ராசியில் உள்ள பூராட நட்சத்திரமும் சிம்ம ராசியில் உள்ள பூர்ண நட்சத்திரமும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட முன்னேற்றங்கள், இவ்வளவு நாளாக போராடின விஷயங்கள்லேருந்து தகுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லா வலிமையாக இருக்கனால முடிஞ்சளவு பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுத்து துலாம் ராசி நேயர்களாகிய நீங்கள் அதிகமாக சந்தோஷமாக இருக்க என்னுடைய பணிவான அன்பான வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.